மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
திரைப்பட டீசரை வெளியிட்டு சென்றிருக்கும் சைதை துரைசாமி அவர்களே, டாக்டர் ஹண்டே அவர்களே, டாக்டர் திரு வேணுகோபால் எம்பி அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் எம்ஜிஆர் பக்தர்களே, என் ஆசான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதாவது 30 ஆண்டு ஆயிடுச்சு. ஆனாலும் இப்போ இன்னும் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அவரை. அதாவது அவர் செஞ்ச ஒவ்வொரு காரியமும் என்னை உருவாக்கியவர் அவர்தான். என்னை உருவாக்கியவர், கல்லாய் இருந்த என்னை சிற்பமாக செதுக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நான் நிறைய நடிகர்களோடு நடிச்சிருக்கேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், சிவாஜி சாரோட ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன். என்.டி. ராமாராவ், நாகேஸ்வர் ராவ், அப்படி தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் 200 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன். ஆனாலும் இப்போ எங்கே பார்த்தாலும் எம்ஜிஆர் லதா அவரோட நடிச்சது தான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த பேர். இங்கே இல்லைங்க, வெளிநாடு போனால் கூட லண்டன் ஆகட்டும், அமெரிக்கா ஆகட்டும், என் பசங்களாம் லண்டனில் இருக்காங்க, யூரோப்பில் இருக்காங்க. அங்கே போகும்போதெல்லாம் கூட தமிழ் ஜனங்க இருக்கிற சைடெலாம் போகும்போது சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஐயோ இப்போ தலைவரோட பார்த்துருக்கோம், அந்த படம் பார்த்தோம், இந்த படம் பார்த்தோம். இப்போ தான் நிறைய எக்ஸ்போஷர் இருக்கு இல்லையா, எல்லாம் நெட் வீடியோவில் பார்க்குறாங்களே, யூடியூப்ல பார்க்குறாங்களே, இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது இப்போவும் ரசிக்கிறாங்க அவருடைய படங்களை. ஏன்னா அவர் நடிகர் மட்டும் இல்லை, சிறந்த ஒரு அரசியல்வாதி, சிறந்த மனித நேயர். அதுதான் அவருக்கு இன்னைக்கும். இப்போ எல்லாரும் சொன்னாங்க, அந்த சீன், அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு ஒன்றுமே நெஞ்சு அப்படியே ஒரு மாதிரி நெகிழ செய்தது. அதாவது ஒரு குழந்தையா இருக்கும்போது சாப்பாடு எடுத்து வைக்கிறாரு பாருங்க, அதுதாங்க. ஏன்னா எனக்கே ஒரு இன்சிடென்ட் இப்படி வந்து எனக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்கு.
உரிமை குரல் படத்தில் நடிக்கும்போது நான் ஒரு 10 நாள் ஷூட்டிங் ஆயிடுச்சு. ஸோ அதை தாண்டி 2 நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிருந்தது. அப்போது டைரக்டர் ஸ்ரீதர்கிட்ட எனக்கு திருப்பதி போக வேண்டி இருந்தது. நான் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். ஸோ டைரக்டர் ஸ்ரீதர்கிட்ட சொல்லிட்டேன், சார் நான் வந்து நாளைக்கு திருப்பதி போகணும், நான் வந்து நாளைக்கு ஷூட்டிங் வரமாட்டேன். என்னம்மா அப்படி சொல்கிறேன், தலைவருக்கு அவர் கால் ஷீட் கொடுத்துருக்காரு, எப்படி? இல்லை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இல்லை இல்லைன்னு ஒரு வாக்குவாதம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படி பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் அங்கேருந்து பார்த்தாரு, இங்கே வாங்க அப்படின்னாரு. என்ன அப்படின்னு. இல்லை இல்லைங்க பாருங்கள், நாளைக்கு நம்ம சீனை அதை போட்டிருக்கோம், இவங்க வந்து திருப்பதி போகணுன்றாங்க அப்படின்னா. ஆமாங்க அம்மாவும் சொல்கிறாங்க நான் போகணும் அப்படின்னா. சரி ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 2 நிமிஷம் அப்படி யோசிச்சாரு. போகணுமா, சரி விட்டுருங்க, மத்தியானம் கால் ஷீட் வந்துடும், அவள் திருப்பதி போயிட்டு வந்துட்டோம். காலையில் போயிட்டு மத்தியானம் வந்த உடனே மத்தியானம் 2 to 9 இன்னும் கொஞ்சம் வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. அது ரொம்ப தேங்க்ஸுங்க. சரி சரி காலையில் சீக்கிரமாக போயிட்டு வா, என் வண்டி எடுத்துகிட்டு போ அப்படின்னாரு. ஒரு இம்பாலா வண்டி வச்சுருந்தாரு. என் வண்டி எடுத்துகிட்டு போ, நீ போயிட்டு சீக்கிரமாக வந்துடு அப்படின்னாரு. சரிங்க, நானும் காலையில் 5 மணிக்கே புறப்பட்டு போயிட்டேன். அம்மா நானும் தான் போனேன். அப்போ வந்து வீட்டில் வந்து என் தம்பி தங்க எல்லாம் இருந்தாங்க வீட்டில். ஸோ நான் போயிட்டேன். போயிட்டு திருப்பதி அந்த திருப்பதி போயிட்டோம். போயிட்டு வர வழியில் கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ இருக்க மாதிரி ஃபோனெல்லாம் போட்டு சொல்ல முடியாது, வாட்ஸ்அப்பும் அப்போ இது அந்த கால் இந்த கால் எல்லாம் லைட்னிங் கால் போட்டால் கூட கிடைக்கல. எனக்கா டைம் ஆயிடுச்சு. எனக்கா ஒரே ஐயோ கால் ஷீட் போட்டிருப்பாங்களே, உள்ள சத்யா ஸ்டுடியோவில் தான் செட் போட்டிருந்தாங்க. சத்யா ஸ்டுடியோ போகணுமே எப்படி, எனக்கு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். பார்த்தானா மத்தியானம் வரைக்கும் முடியல, அந்த ரிப்பேர் பண்ண முடியாது, தகவலும் தெரிவிக்க முடியல. சரி எப்படியோ இது பண்ணி ரெண்டு வாட்டி ரிப்பேர், மறுபடியும் வந்து மறுபடியும் ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்போ எனக்கா ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. மணி 3 ஆயிடுச்சு, 3-4 மணி ஆயிடுச்சு. நாங்கள் சிட்டிக்குள்ளே வரும்போதே 5:30 6 மணி ஆயிடுச்சு எனக்கு. ஸோ அப்புறம் வந்து தகவல் வந்து சத்யா ஸ்டுடியோக்கு எங்கேருந்து ஃபோன் பண்ணால் இல்லை ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ நான் நினச்சேன் எனக்கு இருக்கு எனக்கு மாட்டினேன் நான் நல்லா. ஸ்ரீதரன் சொன்னார் போகாதேன்னு. நான் சொன்னதால எப்படி இருந்துச்சு, ஸ்ரீதர்கிட்டையும் இருக்குது, நம்ம தலைவர்கிட்டையும் இருக்குது, எனக்கு நல்லா மாட்டினேன்னு நினச்சி நான் வந்து வீட்டுக்கு ஒரே டென்ஷனாக வீட்டுக்குள்ளே வர கார் நிற்குது உள்ள. அவர் கார் நிற்குது, ஐயோ கார் நிற்குது, டென்ஷனாக அந்த வீட்டில் வந்து இப்போ எனக்கு இருக்குது அப்படின்னு. ஸோ உள்ளே நானும் அம்மாவும் அப்படியே உள்ளே வந்து பார்த்தா எனக்கு ஒரே ஷாக்கு. என்னன்னா என் தம்பி தங்கச்சிங்களாம் உட்காந்துட்டு டேபிளில் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காரு. எனக்கு அப்படியே நெகிழ்ந்து பண்ணானுங்க. என்ன அந்த பயமான பார்த்து ஏன் பயப்படுற வா அப்படின்னாரு. அது பார்த்து எல்லாருக்கும் அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து ராமாவரம் தோட்டத்துலேருந்து சாப்பாடு கொண்டு வந்து எல்லாருக்கும் வச்சுட்டு, நீயும் பசி வந்து இப்போ சாப்பிடு, அம்மா வர சொல்ல சாப்பிடுங்க முதல்ல அப்படின்னாரு. இல்லைங்க சாரி நான் வந்து லேட் ஆயிடுச்சு. நான் சொன்னேன் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் சொல்லிட்டேன் ஸ்ரீதர்கிட்ட நாளைக்கு போட்டுக்க சொல்லி. இதுதாங்க, அதுதான் மனித நேயம், அதுதான் that is one and only MGR. ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு எம்ஜிஆர் ராமச்சந்திரன் தான். இன்னைக்கு யார் யாரோ நடிகர்கள்லாம் வரலாம், யார் வேணா வரலாம், அதை பற்றி நான் எதுவுமே சொல்ல விரும்பல, யார் வேணா வரலாம். ஆனா புரட்சி தலைவருக்கு ஈடா இணையா யாரையுமே வைக்க முடியாதுங்க.
பெரிய அறிவாளி மாதிரி சில பேர் பேசுவாங்க, இப்போதான் ஹார்வர்டில் படிச்சுட்டு வந்த மாதிரி பேசுவாங்க, இப்போதான் பெரிய தமிழில் அப்படியே பெருமை புலமை வாய்ந்தவங்களா பேசுவாங்க. ஆனால் ஒரு பாமரன நெஞ்சை எப்படி தொடணுன்றது புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் ஒருவருக்கு அவருக்கு தான் தெரியும். சொன்னாங்க அமெரிக்கா போனது. நானும் புரட்சித்தலைவரோடு நிறைய ஊருக்கு போயிருக்கேன். 74ல் வந்து ரஷ்யா, அப்புறம் வந்து யூரோப், லண்டன், அப்புறம் சுவிட்சர்லாண்டு எல்லாம் போயிட்டு, அப்புறம் கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு படத்துக்காக லொக்கேஷன் பக்கம் போனோம். ரஷ்யன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போனோம். அப்படியே போயிட்டு வந்தோம். எதுனா இப்போ வந்து ஒரு ஜப்பான் போனோம். முதல் படமே ஜப்பான், ஹாங்காங், சிங்கப்பூர்லாம் போனோம். அப்போ வந்து நாகேஷ் சார் வந்தார் எங்களோட ஜப்பானுக்கு. அதை வந்து நாங்கள் போய் டோக்கியோ வந்து நாகேஷ் சாருக்கு வந்து மது அருந்துற பழக்கம் இருந்தது. ஆனால் இவர் தலைவர் வராருன்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை வந்து குடிக்கல. அப்படியே வந்து அவனா ரொம்ப என்னமோ ஒரு வித்ட்ராவல் சிம்டம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி டோக்கியோ ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே அப்படியே ஃபிட்ஸ் மாதிரி வந்து விழுந்துட்டாரு. உடனே புரட்சி தலைவர் ஓடி போய் எல்லாரையும் டாக்டர்ஸ் எல்லாம் இல்லை இல்லை அவர் வந்து குடிக்கிறவர் போல் இருக்கு, அது குடிக்காமல் இருக்கிறதால தான் அவருக்கு வந்து இந்த மாதிரி வந்துடுச்சு அப்படின்னு. உடனே தலைவர் சொன்னார், நாகேஷ் நீங்கள் வந்து வேணும்னா நைட்டில் உங்கள் ரூமில் போய் ரெண்டு என்ன சாப்பிட்றீங்க நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, ஆனால் காலையில் ஷூட்டிங் வரும்போது மட்டும் அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுதாங்க மனித நேயம். அது நல்லது இல்லைன்னு சொன்னோம், அவருடைய உயிரை காப்பாற்றுறோம், அவருக்கு எந்த குறையும் வரக்கூடாது, அதனால சொன்னார். புரியுதுங்களா? அது மாதிரி நிறைய சொல்லலாம். 84ல் தான் அவர் வந்து அந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்தார். அப்போ நான் சிங்கப்பூர் இருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு 86ல். அப்போ அப்போலோவில் அட்மிட் ஆயிருந்தாங்க. அப்போ நான் சொல்லலை, அவரை போய் பார்த்துட்டு வந்தேன். சொல்ல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லலை. அப்புறம் வந்து இன்ஃபெக்ஷன் அது இது எங்கேயும் வெளியே போகக்கூடாது அப்படி இப்படின்னு ஜானகி அம்மா கூட சொன்னாங்க. அதனால நான் பாட்டு பேசாமல் இருந்துட்டேன். இப்போ திடீர்னு வந்து சொன்னாங்க, 86 மார்ச், இது நான் சொல்கிறது 86 மார்ச், அப்போலோ ஹாஸ்பிட்டல். சிஎம் வராங்க, சிஎம் வராங்க அப்படின்னாங்க. சிஎம் வராங்களா, எதுக்கு வராங்க? நான் உடம்பு சரியில்லை ஒரு வேளை மறுபடியும் ஐயோ நான் போனால் நேராக இறங்கி நேராக வந்தால் நேராக ஏறி அம்மா ரூமுக்கு தான் வந்தார். அம்மா ரூமுக்கு வந்து என்னன்னே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லவே இல்லை, ஏன் அப்படி சொல்லலை? இல்லைங்க உங்களுக்கே உடம்பு சரியில்லை, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் வரக்கூடாது, ஏதோ இன்ஃபெக்ஷன் அதெல்லாம் வரும் அதனால சொல்ல. இல்லை இல்லை உங்கள் அம்மா கையால் எத்தனை வாட்டி சமைச்சு சாப்பிட்ருப்பேன் நான், தெரியுமா உனக்கு? என்ன நீ அப்படி சொல்கிற, நீ ஏன் அப்படி சொல்லன்னு சொல்லி உடனே பிசி ரெட்டியை கூப்பிட்டாரு. அங்கே இருக்க எல்லா டாக்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு எங்கே வேணால் கூட்டிகிட்டு போங்க, அமெரிக்காவில், லண்டனில், எங்கே சிங்கப்பூர் எங்கே வேணால் கூப்பிட்டு போங்க, மொத்த செலவு என்னோடது அப்படின்னு சொன்னார். அதுதாங்க மனிதநேயம், அதுதான் மனிதநேயம் அவரோட. அதுதான் தலைவர், அது ஒருவர் தான் அப்படி. இப்போ இருக்கவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. ஏன்னா நான் நிறைய நிறைய பேர் பார்த்துருக்கேன், உலகம் பூரா ட்ராவல் பண்ணியிருக்கேன், நிறைய பெரிய பெரிய மனிதர்கள்லாம் சந்திச்சிருக்கேன், நிறைய நடிகர் பெரிய பெரிய நடிகர்களோடெல்லாம் நடிச்சிருக்கேன், எல்லா மொழியிலையும் நடிச்சிருக்கேன். ஆனாலும் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் அதான் 30 ஆண்டு ஆகுன்னு என்னுடைய இதய தெய்வம். இன்னைக்கு அவர் நான் நினச்சி காலையில் எழுந்திரிச்சு நான் வந்து அவரை எங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோவோட அவர் ஃபோட்டோ வச்சுருக்கேன். இது உண்மை, என் வீட்டில் வந்து பார்த்தா தெரியும். அந்த அளவுக்கு என் மனசுல, ஏன் இங்கே இருக்கிற எல்லார் மனசுலையும் அவர் ஒரு நீங்காத இடம். அதாவது 30 ஆண்டுகள் ஆனாலும் ஒரு தெய்வமாக தான் பார்க்குறாங்க. எங்கே போனாலும் அவருடைய பாடல்கள், கருத்துள்ள பாடல்கள், அதாவது இப்போ கூட கேட்கலாம். இளைய தலைமுறைக்கு அது ஒரு அந்த பாடலை கேட்டாலே ஒரு இது வரும். என் தம்பியே பெரிய எம்ஜிஆர் ரசிகர் ராஜ்குமார். இப்போ படம் இப்போ அவர் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது நான் நடிக்கும்போது என்னை விட ஒரு 3 வயசு 4 வயசு சின்னவர். அவர் வந்து இப்போ ஸ்கூலில் போய் கேட்டிருக்காங்க, நீ என்ன ஆவ, நீ என்ன ஆவ? ஒருத்தர் டாக்டரு, ஒருத்தர் சயின்டிஸ்ட்டு, ஒருத்தர் வந்து லாயரு, ஆடிட்டரு, என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. இவன் நான் ரிக்ஷாக்காரனாக போகிறேன். உடனே நான் அடுத்த நாள் போய் ஷூட்டிங்கில் இருந்தது, பாருங்க எங்கள் அம்மா வந்து இப்படி வந்து சொன்னாங்களா, அந்த டீச்சர் கூப்பிட்டு கண்டிச்சாங்களாம், ஏன்னா உங்கள் பையன் இதெல்லாம் லாயரு டாக்டரு அது இதெல்லாம், ஏன்னாங்க உங்கள் பையன் வந்து ரிக்ஷாக்காரனாக போகிறேன்டா, this is very bad, you know, you have to tell your son, you shouldn't talk like this. அது இங்கிலீஷ், அது கான்வென்ட்டு. அப்புறம் எனக்கும் ஃபோன் பண்ணி, teacher what is this your brothers talking like this? நான் சொன்னேன் இல்லைங்க. அப்புறம் சொன்னேன், அதெல்லாம் இல்லை, இது எனக்கு கிடைச்ச வெற்றி. ஒரு சின்ன ஒரு பிஞ்சு மனசுலையும் எந்த தொழிலும் தவறு இல்லை, எந்த தொழிலும் ஒழுங்கா செய்ய தவறுன்னு சொன்னோம், அது எனக்கு கிடைச்ச வெற்றி தான். ஆனால் உன் தம்பியை நல்லா படிக்க சொல்ல, ரிக்ஷாக்காரன் ஆகணும்னு எண்ணத்தோடு இருக்காதுன்னு சொல்லி கூப்பிட்டு சொன்னார். தம்பி நீ ரிக்ஷாக்காரன் ஆகணும், அது பெரிய, அது ஒன்றும் தப்பு இல்லை, நல்ல தொழில் தான். ஆனால் நீ முதல் கடமை இப்போ நீ ஸ்கூல்ல இருக்க ஒழுங்கா படி. இப்படி எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். நேரம் கருதி இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் என் நன்றி, வணக்கம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.